ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட கஸ்தூரிக்கு இன்னும் சம்பளமே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இணையதளத்தையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது குறித்து விஜய் டிவி தரப்பில் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சிகளில் பிரபலமான ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் தான். பிக் பாஸில் இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா 3 சீசன்கள் வந்து கம்ப்ளீட் ஆயாச்சு. ஸோ 4வது சீசனுக்காக மக்கள் வந்து ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் 2 தினங்களில் பிக் பாஸ் சீசன் 4 வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பட்டியல் வெளியாகிட்டே தான் இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சியோடைய 3வது சீசனில் கலந்துக்கிட்ட ஒரு போட்டியாளர் தான் கஸ்தூரி. ஸோ இவங்க இந்த சீசனில் கலந்துக்கிட்டாங்க. இந்த சீசனில் அவங்க வந்து அந்தளவுக்கு டிஆர்பி ரேட்டிங் வந்து ஏற்றாட்டாலும் அவங்களுடைய சம்பள பாக்கி வந்து இன்னும் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போ வந்து ஹைலைட் ஆகிட்டு இருக்கு. இது குறித்து கஸ்தூரி பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜய் தொலைக்காட்சிக்கு நான் வந்து எப்படி நன்றி சொல்வது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதே மனு மிஷன் குழந்தைகளுடைய ஆப்ரேஷன் செலவுக்காக தான். நான் வந்து உங்களுடைய பொய்யான வாக்குறுதிகளை வந்து நம்பலை, என்னன்னு இப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கான அந்த சம்பள பாக்கியம் வந்து இன்னும் கொடுக்கல அப்படிங்கிறது தான் அவங்க வந்து சுற்றி சுற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது குறித்து விஜய் டிவி வந்து என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது எங்களுடைய தொலைக்காட்சி சார்பில் நடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சிகளில் ஒப்பந்த அடிப்படையில் கலந்து கொள்பவர்களுக்கு சம்பளத்தை வந்து நாங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துடுவோம். இந்த கஸ்தூரி பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் சீசன் 3ல் வந்து அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. 2019 வருஷமே அவங்க டிசம்பர் மாதமே அவங்களுடைய சம்பளத்தை வந்து நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். அவங்களுடைய அந்த ஜிஎஸ்டி நம்பர் வந்து எங்களோட பொருந்தாத ஒரு காரணத்தினால தான் இதுவரை வந்து நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து கரெக்டான ஆவணங்கள் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது மூவ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவி தரப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது குறித்து நடிகை கஸ்தூரி மறுபடியும் ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு பொய்யை வந்து நிஜமான ஊரை வந்து நம்ப வைப்பது தான் விஜய் டிவிக்கு வந்து ஒரு புதிதான விஷயமே கிடையாது. ஸோ இப்போ வந்து ஒரு புழுகு மூட்டையை வந்து அவிழ்த்து விட்டுருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.